வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாநகராட்சியில் புதிய மேயர் பதவியேற்று முதல் குறைதீர் கூட்டம் என்பதால் பொதுமக்கள் ஏராளமான மனுக்களோடு கூட்ட அரங்கில் குவிந்தனர். பிற்பகல் 1 மணி வரை வரிசையில் நின்று பொதுமக்கள் மனுக்களை அளித்துவிட்டு சென்றனர். நெல்லை மாநகராட்சி மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் தலைமையில் நடந்தது. துணை மேயர் KR Raju முன்னிலை வகித்தார். உதவி கமிஷனர்கள் ஜான்சன் தேவசகாயம், சந்திரமோகன், மாநகர சுகாதார அலுவலர் பொறுப்பு ராணி, உதவி செயற்பொறியாளர் ரவி ஆகியோர் பங்கேற்றனர். பாளை ரஹ்மத் நகர் பொதுமக்கள் 5வது வார்டு திமுக கவுன்சிலர் ஜெகநாதன் தலைமையில் அளித்த மனுவில், எங்கள் வார்டுக்குட்பட்ட 60 அடி சாலையில் பொதுமக்களுக்கு பஸ் நிறுத்தம் அமைய ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தில் பாதாள சாக்கடை கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த இடத்திலிருந்து 30 அடி தூரத்தில் குடியிருப்பு பகுதிகள் உள்ளன. எனவே பாதாள சாக்கடை கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்கப்பட்டால் குடிநீர் மாசுபடும் அபாயம் உள்ளது. எனவே அந்த கழிவுநீர் உந்து நிலையத்தை நகருக்கு ஒதுக்குப்புறமாக வேறிடத்தில் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றனர்.
ஃபார் வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.